Welcome to Kallai Tech. இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த ஜாப்பை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க எயித்து பாஸ் ஆயிருந்தா போதும், இந்த ஜாப்புக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் வேலை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்புக்கு யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க எயித்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைக்கு. இதுக்கு சம்பளமும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. தேர்வும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர், ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி இடங்கள் எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை. வகை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை. காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு கொடுத்துருக்காங்க. பணியிடம் வந்து தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். அதுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை. காலி இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர். இதுக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி எட்டாவது முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் லைசன்ஸு வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விண்ணப்பம் வந்து கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேர்வு முறை பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கிய தேதிகள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் வந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விண்ணப்பிக்கும் முறை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, சாதி, இருப்பிட முகவரி மற்றும் பணி அனுபவம் போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் அரு இரண்டு அரசுகள் பதிவு பெற்ற அலுவலர்களிடம் இருந்து நாலாவது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கும் தனித்தனியா அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தும் பார்த்துக்கலாம், தஞ்சாவூர் பார்த்துக்கலாம், திருப்பத்தூர் பார்த்துக்கலாம், வேலூர், எல்லா மாவட்டத்துக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதோடைய லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க பார்த்துக்குங்க, பார்த்து அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.